நான் ரோமன் கேத்தலிக். ஸோ எனக்கு ரொம்ப வந்து அந்த தமிழ் கல்ச்சரை பற்றி ரொம்ப வந்து நான் டீப்பாக எடு தெரியாது. எனக்கு என்ன செய்யணும் போகணுன்னு தெரியாது. எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அத்தைக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த நைன்டீன் எயிட்டிலேருந்து ஜூனில் எனக்கு கல்யாணம் இருந்துச்சு. ஆஃப்டர் that following அந்த வருஷம் வருஷம் அத்தை செய்வாங்க, அவங்க கூடயே சேர்ந்து அந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டே வந்தேன். அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் இதெல்லாம் அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டு இப்போ நாற்பது வருஷமாக நான் வந்து இந்த பொங்கல் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு வரேன். இந்த வருஷம் வந்து எனக்கு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறது என்னென்னா, மோஸ்ட்லி எனக்கு வேண்டிய ஜாமான் எல்லாமே நான் வந்து என் தோட்டத்துலேருந்து அந்த கம்யூனிட்டி கார்டன்லேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எனக்கு என்னோடய மஞ்சள் கொத்து எல்லாமே நான் நட்டு வச்சு நானே எடுத்துகிட்டு வந்து நானே வந்து எல்லாம் கழுவி எல்லாம் நல்லா செய்கிற மாதிரி பொங்கல் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோடய மஞ்சள் கொத்து, என்னோடய இஞ்சி கொத்து, என்னோடய வெத்தலை கொடி எல்லாமே நானே வச்சு ரொம்ப பெருமையாக செலிப்ரேட் பண்ணுறதுனா அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ மேலே வந்து காப்பாக்கா இருந்துச்சு. ஸோ ரொம்ப பேர் வந்து மேலே கொண்டு போய் காடியை பேக் பண்ணுறது இல்லை. ஏன்னா மழைனா கஷ்டம் போய் காடியை எடுக்கிறதுக்கு, வெயிலுனா அந்த காடி மே உள்ளுக்கு வந்து ரொம்ப. ஸோ அது அப்படியே ரொம்ப நாள் அப்படியே இருந்துச்சு. நான் இரு எங்கள் குடி வந்ததுலேருந்து. So they came up with uh, like saying that they're going to have a garden. So once எல்லாம் செஞ்சு கிஞ்சி முடிச்சிட்டோம், it's like they started doing uh, plot by plot by plot. So I went to check with one of the C C. I said, eh, they're doing garden ah. Like, no, you all need to apply, first come first get அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் அதை அப்ளை பண்ண எனக்கு கிடச்சிச்சு. So from day from day one until today, I'm keeping it with me, yeah. So அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நான் கீப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டணும். லைக் என்னோட வந்து அந்த சைஸ்க்கு எவ்வளோ பெரிய சைஸ் அந்த ஆக பெருசு வந்து நூற்றி பத்து வெள்ளி. ஸோ அது வந்து ஒரு வருஷத்துக்கு. ஸோ மூணு வருஷத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் வந்து ரினியூ பண்ணுறதா இருந்தால் நீங்கள் போய் ரினியூ பண்ணணும், காசு கட்ட வேண்டியதில்லை. So one family only one plot. From young time எனக்கு ரொம்ப ஆசை வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் நட்டு வச்சு அது க்ரோ பண்ணுறது. எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ஆன் அது ஒரு பேஷனேட் மாதிரி எனக்கு அது ரொம்ப லைக் ரொம்ப கம்மிட் ரொம்ப கம்மிட். மழை பெஞ்சாலும் போவேன், வெயில் அடித்தாலும் போவேன், ரெண்டு மணி ஒரு மணியாக இருந்தாலும் நான் போவேன். மதையில் இருக்கிற சமயம் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிடுவாங்க, மஞ்சள் கொத்து வாங்கணும், இஞ்சி கொத்து வாங்கணும், தேங்காய் வாங்கணும், பாக்கு வெத்தலை பழங்க பூ எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு வருஷமாக நான் பொங்கல் வந்து எல்லாமே என் தோட்டத்துலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து செய்கிறேன். அது ஒரு ஜாய் எனக்கு. ஆஹா, நம்ம மஞ்சள் கொத்து வாங்க வேண்டியதில்லை, இஞ்சி கொத்து வாங்க வேண்டியதில்லை, வெத்தலை கொடி இருக்குது நம்மளுக்கு, ஈவன் விநாயகருக்கு பிடிச்சி வைக்கிறதுக்கு அருவம்புல் இருக்குது. ஸோ லைக் அந்த ஜாய் இருக்குது. அப்புறம் நினச்சி பார்த்தேன், அப்புறம் ஏய் வாழை இலை கூட நம்மளுக்கு வாங்க தேவையில்லை. ஸோ எல் என்னன்னா ஒரே ஒரு இது எங்களுக்கு வந்து அந்த கீழே கார்டனில் வந்து எதுவுமே ஒன் பாயிண்ட் டூ ஃபீட்க்கு மேலே க்ரோ பண்ணக்கூடாது. எனக்கு கரும்பு ஒண்டி தான் அங்கே வைக்க முடியாமல் போச்சு, இல்லாட்டினா நான் அதையும் வச்சுருப்பேன் அந்த வரிசையிலேயே. ஸோ அது கரும்பு ஒண்டி தான் நேற்று நாங்கள் போய் வாங்கிட்டு வந்தோம். பாலை வைக்கக்குள்ளே எனக்கு என்ன அது ஜாயினா என்ன ஆச்சுன்னா, அந்த பால் it's automatically அது மேலே பொங்கி அப்படியே வந்து ஊற்றும். அதுக்கப்புறம் தான் அவங்க அவங்க சொல்லுவாங்க பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பக்கத்தில் நிற்க வச்சுட்டு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த அரிசி எடுத்து போடுவாங்க. போட்டுட்டு then she will start சமைப்போம். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃபீலிங்ஸோ நம்ம இதெல்லாம் கோ த்ரூ பண்ணல. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள, நம்ம பேரண்ட்ஸ் கூட இருக்கக்குள்ள, நம்ம வீட்டில் நம்ம இதெல்லாம் செஞ்சதில்லை. ஸோ இப்போ வந்து ஹிந்து ஹிந்து இதில் கல்யாணம் பண்ணதும் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் ஒரு ஒரு very good experience, like something very nice, like we like very like interesting.